அருப்புக்கோட்டை தனியார் கல்லூரியில் பணியாற்றும் பேராசிரியை ஒருவர் மதிப்பெண் பணம் என ஆசை வார்த்தை கூறி மாணவிகளை தவறான பாதைக்கு திருப்ப முயற்சி தொடர்பான ஆடியோ வெளியாகி இருக்கிறது. விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டையில் உள்ள தனியார் கல்லூரி ஒன்றில் கணிதத்துறை பேராசிரியையாக பணிபுரிந்து வருபவர் நிர்மலா தேவி. இவர் தேர்வுத்தாள் திருத்தும் பணிக்காக காமராஜர் பல்கலைக்கழகத்திற்கு சென்று வருவது வழக்கம். அந்த பல்கலைக்கழகத்தில் உயர் பொறுப்பில் உள்ளவர்கள் கல்லூரி மாணவிகளை தவறான நோக்கத்திற்கு பேசி அழைத்து வந்தால் 85% அதிகமான மதிப்பெண்களுடன் பணமும் தருவதாக வாக்குறுதி அளித்துள்ளதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து பேராசிரியை நிர்மலாதேவி 4 மாணவிகளிடம் ஆசை வார்த்தை கூறிய ஆடியோ சமூக வலைதளங்களில் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.
மந்த்லி பேசிஸ் வீட்டு அப்பா அம்மாவுக்கு பெர்மிஷனோட நம்ம ஸ்காலர்ஷிப் ஃபில் பண்றோம். ஏன்னா நீங்க எல்லாருமே அந்த அளவு டேலண்டட் ஸ்டூடெண்ட்ஸ். அப்ப மார்க் மட்டும் இருந்து நீ செலக்ட் ஆகி இங்க செலெக்ஷன் முதல் கொண்டு எல்லாமே இங்க ஈஸியா நடக்கும். உங்க பேர் நேம் லிஸ்ட்ல வர வைக்கிறது ஒன்னும் பிரச்சனை இல்லை. வந்துட்டு ஃபெல்லோஷிப்ல கொண்டு வந்து மந்த்லி இன்கமும் இருக்கும், ஃபெல்லோஷிப்பும் பண்ணுவேன். Plus everything up to guideship வரைக்கும் போகும். பிளஸ் அந்த நெட்டு ஸ்லெட் மட்டும்தான். ஸ்லெட்டு வந்தா கூட அதுக்குண்டான கோச்சிங் ப்ரிப்பரேஷன் நீ ஃப்ரீயா இருக்கிறப்போ ரெகுலர் கிளாஸ் அட்டன் பண்ண வேண்டாம். பிஜிக்கு ரெகுலர் கிளாஸ் எம்ஃபில் தேவையே இல்லை. இப்போ பிஜி பிளஸ் பிஹெச்டி இது எல்லாமே என்ன நம்ம அகாடமிக் சைடு நல்லா பண்ணுவோம். எல்லாரும் கவனிச்சிட்டு இருக்கீங்களா? இந்த கவர்மெண்ட் பேசிஸ்ல வரக்கூடிய கூட நம்மளால ஓவர் கம் பண்ணி வர முடியும், ஓவர் கம் பண்ணி வர முடியும். நீங்க ஜஸ்ட் நீங்க கோ த்ரூ பண்ணுங்க. நீங்க இன்னும் கொஞ்சம் யோசிங்க. நான் அவங்க கிட்ட நான் நெக்ஸ்ட் வீக் தான் நான் பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றேன். நீங்க இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலா பேசுங்க. நீங்க ரொம்ப ஒரு விவரமான குழந்தைங்கடா சொன்னீங்களா?
இத பத்தி
பேச வேணாம்னு சொல்லுங்க.
என்னடா
இதுக்கு மேல இத பத்தி பேச வேணாம்.
இதை பத்தி இதுக்கு மேல பேச இன்ட்ரெஸ்ட்
வேணான்னு சொல்றீங்களா?
இல்லை.
சரிடா கண்ணா. அதாவது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்தது உங்ககிட்ட நான் சொல்றேன், அதுதான்டா கண்ணா.
ஓகே,
சரி, ஓகே. இஷ்டம் இல்லைன்னா நான் கம்பெனி பண்ணல. ஓகே Okay ஓகேடா கண்ணா.
thank you.
வேற இதை வந்து வெளியே சொல்லிக்க வேணாம், சரியா?
இல்லை மேம், சொல்ல அப்படிலாம் சொல்ல
அதுதான் மெயின் திங். இன்கேஸ் ஏதாச்சும் வில்லிங் இருந்தா கூட நீங்க தனியா, இப்ப நான் ஏன் வந்து எல்லாருக்கிட்டையும் இப்ப இண்டிவிஜுவலா நான் கான்டாக்ட் பண்றதை விட ஏன் நான் வந்து உங்களை எல்லாரையும் சேர்ந்து நான் இதுல இது பண்ணேன் அப்படின்னு சொன்னால், உங்க ஃபேமிலிக்குள்ளேயும் ஒருத்தவங்க சொன்னீங்க செய்றீங்க அப்படின்னா அதுல வந்து வித்தியாசம் தெரியும். ஸோ அந்த பேசிஸ்ல தான் நான் ட்ரை பண்ணேன் நான், சரிங்களா? ஸோ அப்ப நீங்க இன்னைக்கு இல்ல, இன்னைக்கு என்ன கிழமை? வியாழக்கிழமை. ஸோ வெள்ளி சனி இல்ல 2 நாள் கூட யோசிங்க. நான் எனக்கு சண்டே எனக்கு சொல்லுங்க, இன்னும் கொஞ்சம் யோசிங்க. நான் வந்து காரணம் இல்லாம ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அதுக்காக இருங்கடா சொன்னீங்களா?
இல்லை.
இருங்கடா இருங்கடா இருங்கடா. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி அவ்வளவு ஈஸியா வராது, இந்த ஆப்பர்ச்சுனிட்டி அவ்வளவு ஈஸியா வராது. அதனால இன்னும் கொஞ்சம் யோசிங்க. நான் உங்களை ஒன்னும் சொல்லல.
இந்த சம்பவம் குறித்து மாணவிகள் அளித்த புகாரை அடுத்து கல்லூரி நிர்வாகம் பேராசிரியர் நிர்மலாவை தற்காலிகமாக பணியிடை நீக்கம் செய்தனர். இந்த நிலையில் மாணவிகளிடம் பேசியதை ஒப்புக்கொண்டுள்ள நிர்மலா தான் பேசியது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டு விட்டதாக விளக்கம் அளித்திருக்கிறார். மாணவிகள் அளித்த புகாரின் அடிப்படையிலேயே பேராசிரியர் நிர்மலா தேவி பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக சம்பந்தப்பட்ட தனியார் கல்லூரியின் செயலாளர் ராமசாமி விளக்கம் அளித்திருக்கிறார். பேராசிரியை மீதான குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டால் அவர் மீது சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார்.
நம் கல்லூரியில் பயிலும் மாணவிகள் வந்து புகார் மனு ஒன்றை அளித்தார்கள். அதனை படித்து பார்த்த நான் அதன் மீது நடவடிக்கை எடுக்கும் பொருட்டு கல்லூரி முதல்வர்களை அழைத்து மூத்த பேராசிரியர்களை கொண்டு குழு அமைத்து அதன் மீது விசாரணை அமைத்து உடனே அறிக்கை தருமாறு அவரை பணித்தேன். 20ஆம் தேதி காலை அவர் விசாரணை செய்து 20ஆம் தேதி காலை அறிக்கை சமர்ப்பித்தார். அதில் கண்ட கருத்துக்களின்படி உடனடியாக புத்தாக்க பயிற்சிக்கு சென்றிருந்த பானா நிர்மலா தேவியை மதுரைக்கு புத்தாக்க பயிற்சிக்கு சென்றிருந்தார். அவரை உடனே கல்லூரி பணிக்கு திரும்புமாறு ஆணையிட்டேன். 21ஆம் தேதி காலை அவர் கல்லூரி பணியில் வந்து சேர்ந்தார். உடனடியாக அவர் தற்காலிக பணியிடை நீக்கம் செய்யப்பட்டார்.